ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் துமிந்த சில்வாவிற்கு வேட்புமனு வழங்காமையை கண்டித்து இன்று சிலர் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
கொழும்பு டாலி வீதியில் அமைந்துள்ள sri lanka சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்கு முன்பாக கூடிய சிலர் துமிந்த சில்வாவிற்கு வேட்புமனு வழங்குமாறு வலியுறுத்தினர். இந்த எதிர்ப்பு நடவடிக்கையின் காரணமாக அந்த பிரதேசத்தில் இன்று பிற்பகல் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பின்னர் sri lanka சுதந்திர கட்சியின் வேட்புமனு கைச்சாத்திடப்படும் கொழும்பு மகாவலி கேந்திர நிலையத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஊர்வலமாக கூடினார்கள்.
මේක මැතිවරණ නීති අනුව නීති විරෝධී.
இது தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் சட்டவிரோதமான செயலாகும். ஆறாம் திகதியின் பின்னர் ஊர்வலம் செல்வது, கூட்டம் நடத்துவது தேர்தல் சட்டத்தை மீறும் செயலாகும். இந்த ஊர்வலம் சட்டத்துக்கு முரணானதாகும். இங்கு வீதியை மறித்துக் கொண்டிருப்பதன் ஊடாக தேர்தல் சட்டத்தின் ஐம்பத்தி ஐந்தாவது பிரிவின் முதலாவது சரத்தின் பிரகாரம் குற்றமாகும்.
පනසේ පනස් නවය වරදක්.